அனைவருக்கும் வணக்கம். திரு முத்தையா அவர்களை நான் நீண்ட நெடு நாட்களாக அறிவேன். எதை செய்தாலும் சிறப்பாக செய்வார். இப்போ 40 வயசு ஆகுது. 77 புஸ்தகத்தை எழுதி கொண்டு வந்திருக்கீங்க இல்லையா? அப்படித்தானே? 40 வயசில் 77 புஸ்தகம். ஏமா கொஞ்சம் 42 இருக்குமா? ஆனால் எனக்கு அப்போவே தெரியும் இவர் இப்படி ஒரு இடத்துக்கு வருவார் என்று. அந்த அளவுக்கு உழைப்புக்கு பேர் போனவர். இந்த நமது நம்பிக்கை என்று கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் நடத்தி வர்றார். இப்போல்லாம் ஒரு இப்படி போன்ற ஒரு இதழை நடத்துவது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. ஆனாலும் விடாமுடியாக அதை நடத்தி வருகிறார். இன்று அது நல்ல அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. அதில் வந்த கவிதைகளை தொகுத்து தான் இப்போ இன்றைக்கி ஒரு நூலாக கொண்டு வந்திருக்கார்.
ஒரு நூல் வெளியீட்டு விழான்னா 3 பேர் வேணும். நூலை வெளியிடுறதுக்கு ஒருத்தர் வேணும், அதை வாங்கிக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும், அதை பற்றி பேசுறதுக்கு ஒருத்தர் வேணும். அந்த 3 அங்கே இருக்குது. இப்போ நாலாவதுக்கு என்ன வேலை? ஒரு வேலையும் இல்லை. கேட்டேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தலைமைக்குன்னு ஒருத்தர் வேணும். ஒரு 80 வயசு நெருங்கி இருக்கணும், முடிஞ்சால் கொஞ்சம் தாண்டி இருக்கணும், தலை சுத்தமாக நரைச்சிருக்கணும், அதை மறைக்க முயற்சி செய்யக்கூடாது. இப்போ மறைக்கிறதுக்கு எத்தனையோ வழி உண்டு. இவ்வளோதான் தகுதி. இப்போ எனக்கெல்லாம் அப்படி ரோல் எங்கே நிறைய வருது, ஒரு தகுதியும் வேண்டாம். இப்போ சென்னையில் எனக்கு ஒரு பெரிய விருது தந்தாங்க, ரொம்ப பெரிய விருது. அப்போது அந்த விருதை வாங்கிட்டு நான் தான் கேட்டேன், இது எனக்கு என்னுடைய தகுதிக்கு தரப்பட்ட விருதா, என்னுடைய வயதுக்கு தரப்பட்ட விருதா? கொஞ்சம் ரெண்டாவது தான் உண்மை அப்படின்னாங்க. அதுபோல் இன்னைக்கு அதை தவிர எனக்கு ஒரு ரோலும் இல்லை. முத்திரை பதித்தவர்கள் 3 பேர் இருக்கிறாங்க. அரசியல் செய்யறது ரொம்ப சிரமம். அது அவ ஊரில் பண்ணுறதே கஷ்டம். ஊருட்டு ஊர் போய் அங்கே போய் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதில் அரசியல் பண்ணி கொஞ்சம் நேர்மையாகவும் பண்ணி அங்கே அமைச்சராகி இன்று மலேசியாவில் மரியாதைக்குரியவராக இருக்கிறார். ஆனால் அங்கெல்லாம் மந்திரிக்கு இப்படித்தான் ட்ரெஸ் பண்ணிக்குவாங்க போல் இருக்கு. அப்போ இங்கே ஒரு விருது வாங்க வந்தவங்க 2 பேர்த்த பார்த்தேன். அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கலர். இப்படி இருக்கலாம்னா நாமளும் கூட ஆகலாம். அது ஒருத்தர் ஒரு முத்திரை பதித்தவர். ரெண்டாவது, உங்களுக்கெல்லாம் எத்தனை பேர்த்துக்கு தெரியுமோ தெரியாது, இந்தியாவில் மிக பெரிய 100 தொழிலதிபர்கள் ஒருவர் நம்ம கோயம்புத்தூரை சேர்ந்த KPR. அது மீறின சாதனை. 4 லட்சம் ஸ்பிண்டில். இத்தனைக்கு ஒரு எளிமையான துவக்கம். எல்லாம் ஒரு 20-25 வருஷத்தில் இவ்வளோ பெரிய வளர்ச்சி. இன்று ஜவுளி தொழில் என்றாலே விட்டா போதும்னு நினைக்கிற நேரத்தில் அதை அகில இந்திய ரீதியில் வெற்றியாக்கி இன்று வடநாட்டுக்காரரும் கூட கண்டு வியக்கும் அளவு கோயம்புத்தூரில் ஒருத்தர் பண்ணிட்டு இருக்கார். அது ஒன்றும் அவ்வளோ சுலபமான காரியம் அல்ல. நாங்களும் அந்த தொழிலில் தான் இருக்கிறோம். அது எவ்வளோ சிரமம்னு எனக்கு தெரியும். ஆனால் இன்று இவ்வளோ பெரிய வளர்ச்சி, அது நான் சொல்கிறது 4 லட்சம் ஸ்பிண்டில்ங்கிறது ஸ்பின்னிங் மட்டும். வேறு இங்கே ஒரு தொழிலதிபர் இருக்கார், நல்லா பண்ணிட்டுருக்கார்.
அதுபோக கார்மெண்ட்ஸ், இன்னும் என்னென்னமோ. எல்லாவற்றுக்கும் மேலாக அங்கே வேலை பண்ண வந்த பெண்கள் 37,000 பேர்களை பட்டதாரிகளாக்கி இருக்கார். அதில் ரேங்க் வாங்கினவங்களை தனியாக ஒரு சார்ட்டர் ஃப்ளைட்டில் சென்னைக்கு கூட்டிகிட்டு போய் கவர்னரை சந்திக்க வைத்து விருது வாங்கி தர்றார். ஒரு 2-3 லட்சம் மரங்களை நட்டி இருக்கிறார். இது எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான். இன்னும் சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. அதை பற்றியே தொகுத்து எழுதினாலும் கூட நல்லா இருக்கு. காரணம், அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை இன்றைய இளைஞர்கள் படிக்கணும். எந்த பின்புலமும் கிடையாது. ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ரொம்ப சிரமப்பட்டு படிப்படியாக உயர்ந்து இன்று இந்த நிலைக்கு வந்திருக்கிறார். இந்தியாவிலேயே மிகப்பெரிய பல்கலைக்கழகம்னு ஒன்று உண்டுன்னா அது கலிங்கா யூனிவர்சிட்டி. அந்த கலிங்கா யூனிவர்சிட்டி நம்ம ஊரில் இருக்கிற ஒரு கேபிஆருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் தந்து, நம்மூர் பல்கலைக்கழகம் ஒன்றும் பண்ணல, நம்மூர் பல்கலைக்கழகம் ஒன்றும் பண்ணல, எங்கேயோ இருக்கிற கலிங்கா யூனிவர்சிட்டிக்கு இவரை கண்டுபிடிச்சு அங்கே கூட்டிகிட்டு போய் மிகப்பெரிய அளவில் அவரை கௌரவப்படுத்தி இருக்குது. ஸோ அவர் ஒரு முத்திரை பதித்தவர். இப்போ இந்த மூணாவது அந்த அம்மா அந்த கடைசியில் இருக்கிறாங்களே, உங்கள் வாத்தியார் அம்மாவா? ஏம்மா ஓகேவா? நீங்கள் எதிர்பார்த்தீங்களா அந்த காலத்தில் இவர் இந்த அளவுக்கு வருவார்னு? அப்பவே தெரியுமா? Because he happens to be your student. அதனால் அவங்க அப்படி தமிழிலும் ஆங்கிலத்திலும் இன்று தமிழகம் அறிந்த தலை சிறந்த பேச்சாளர்களில் ஒருவர். இப்போ இவங்க பேசுறதெல்லாம் கேட்கறதுக்கு நீங்கள் எல்லாம் ஆவலாக இருக்கீங்க. I could make out இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? பேசுங்கன்னு சொல்லிட்டு போய் உட்காந்துக்கணும். அதை தவிர சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் மறுபடியும் முத்தையாவை பற்றி தான் சொல்லணும். இவர் வந்து நம்ம ஊர்க்காரர் அல்ல, திருக்கடையூர் இல்லைங்களா? திருக்கடையூர் அபிராமி தந்த கொடை கொங்கு நாட்டுக்கு நம்முடைய முத்தையா. நான் பயந்துட்டே இருந்தேன், ஓரளவுக்கு வளர்ச்சி வந்துடுச்சுன்னா எல்லாம் சென்னைக்கு போயிடுவாங்க, இவர் போயிடுவாரோன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு ஒரு ஆறுதல், அவங்க அண்ணன் அங்கிருந்து கிளம்பி கோயம்புத்தூரே வந்துட்டாரா அப்படின்னு என்ன தெரியுது? Coimbatore is a place of immense potentials. அந்த வகையில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ இந்த நூலை பற்றி அவங்க எல்லாம் பேசுவாங்க, நாம் கேட்போம். இவ்வளவு பெரும் திரளாக வந்திருக்கிறீர்கள். இப்போல்லாம் ஒரு இலக்கியம் அல்லது இது போன்ற கூட்டங்களுக்கு ஆள் சேர்த்துறது ரொம்ப சிரமம், ரொம்ப சிரமம். ஓரளவுக்கு எனக்கும் தெரியும். மலேசியாவில் எப்படியோ தெரியல, அங்கே ஒரு வேளை உங்களை பார்த்தா ரொம்ப சேர்ஃபுல்லாக இருக்கீங்க.
அதனால் ஒருவேளை அங்கே மேபி it's different, இங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி எல்லாமே சினிமா அல்லது அரசியல், இந்த ரெண்டை விட்டால் எதுக்கும் ஒரு ஆள் இல்லை. முத்தையா ஆரம்ப காலத்திலிருந்து இளைஞர்களை ஊக்குவித்து பேசுவதிலும் எழுதுவதிலும் அவர் அதையே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கார். இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கிற இந்திய ஜனநாயகத்தில் 65-70% இளைஞர்கள். அந்த இளைஞர்களை நாம் எப்படி உருவாக்குகின்றோமோ அதை பொறுத்து தான் இந்த தேசத்தின் வளர்ச்சி இருக்கும். இப்போ நாங்கெல்லாம் கொஞ்சம் கல்வியோடு தொடர்புடையவர்கள். அங்கே ஒன்றும் பெருசாக சொல்லித்தர்றதில்லை. பாடம், படிப்பு, பள்ளிக்கூடம், பரீட்சை, பாஸு, ஃபெயிலு, பிளேஸ்மெண்ட். இப்போ கேபிஆர் அதை சொல்லாமல் போச்சு. ஒரு இன்ஜினியரிங் காலேஜு, ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், இன்னும் என்னென்னவோ எனக்கு தெரியாது. ஆகவே இன்றைய பாடத்திட்டம் நம்ம இளைஞர்களை ஊக்குவிக்கிறதாக தெரியல. எப்போவோ எழுதப்பட்ட பாடங்கள் இப்போ எங்கள் காலத்தில் நாம் படித்தது இப்போ என் பேரனும் படிச்சுட்டு இருக்கிறான். அதே டெக்ஸ்ட் புக்கு, அதே வாத்தியார், அதே கிளாஸ் ரூம், ஒன்றும் மாறல. இப்போ ரொம்ப சலிச்சு போயிட்டு அம்மாலாம் ரிட்டையர் ஆகிட்டாங்க. இத்தனை நாளைக்கு தான் இதையே சொல்லிட்டு இருக்கிறதுன்னு. ஆகவே இந்த சபையில் நான் ஏன் சொல்கிறேன்னா, 76 வருஷம் ஆச்சு இப்போ சுதந்திரம் வந்து, மகத்தான வளர்ச்சியை கண்டிருக்கின்றோம். இப்போ சொல்கிறாங்க உலகத்தில் 4வது மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்தியா வந்திருக்குங்கிறாங்க. ஆனால் இதுக்கு மேலேயும் போயிருக்கணும். நம்ம இளைஞர்களிடத்தில் ஒரு கோளாறும் இல்லை. அவங்கள சரியாக வழி நடத்தி கொண்டு போகிற அளவுக்கு இன்றைய பாடத்திட்டம் இல்லை. அதை நான் பொறுப்பில் இருக்கிற வரைக்கும் பாரத வித்யா பவனில் ஏதோ என்னால் முடிஞ்சதை செஞ்சேன். இன்னும் செய்யறதுக்கு நிறைய இருக்குது. அது இப்போ இன்னைக்கு கேபிஆர் போன்றவர்களெல்லாம் அதை பற்றி ரொம்ப சிந்திக்கணும். நான் சொல்கிறது முத்தையா அவர்கள் தொடர்ந்து அதை பற்றி எழுதணும். இப்போ இந்த தன்னை உணர்ந்தவன் தலைவன் இல்லைங்களா, தன்னை உணர்ந்தவன் தலைவன். இப்போ இதை ஒட்டி நம்ம கவர்மெண்ட்லேயும் பண்ணுறாங்க இல்லைங்களா, நான் முதல்வன், நான் முதல், அருமையான திட்டம். இந்தியாவிலே வேற எங்கேயும் இல்லை. இந்தியாவிலே ஹையர் எஜுகேஷனில் 54% தமிழ்நாடு மட்டும்தான். பொருளாதார வளர்ச்சியிலையுமே மகாராஷ்டிரா, நீங்கள் பாம்பே எடுத்துட்டீங்கன்னா we are on the top. Difficult to believe. உண்மைதான். அதை ஒத்துக்கிறக்க இங்கே கொஞ்சம் பேர்த்துக்கு சிரமமாக இருக்கலாம். உண்மையை ஒத்துக்கத்தானே வேணும், உண்மையை ஒத்துக்கத்தானே வேணும். ஆகவே செய்யறதுக்கு நிறைய இருக்குது. இப்போ நாம் கண்டிருக்கின்ற வளர்ச்சி ஒரு பெரிய வளர்ச்சி தான். 3% ஜிடிபியில் இருந்த நாம் இப்போ 6லேருந்து 7%க்கு வந்திருக்கிறோம்.
அமைச்சருக்கு சொல்லி சொல்லுவேன், எங்கள் நாட்டில் சார் மாதம் GST collection 2 லட்சம் கோடியை தாண்டிடுது. இன்று உலகமே பார்த்து வியக்கும் அளவுக்கு வளர்ந்திருக்கின்றோம். இன்னும் இந்த இளைஞர்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி முத்தையா போன்றவர்கள் பேசியும் எழுதியும் செஞ்சு, அம்மா இந்த அம்மா என்னம்மா பேசுகிறாங்க, அம்மா கொஞ்சம் நில்லுங்கம்மா, இல்லை இந்த அம்மா தெரியுமா? தெரியலனா உங்கள் வீட்டில் டிவி இல்லைன்னு அர்த்தம். அதுக்கு நாம் பொறுப்பு இல்லை. உட்காருங்கம்மா. ஆகவே எல்லா கால சூழ்நிலை சாதகமாக இருக்குது. நாம் எப்போவுமே நெகட்டிவாக இருக்கக்கூடாது. We got to be positive. If India can't make it, take it from me, my friends, no other nation can make it. அது 100% ஷுர். அது இந்த இந்த எங்கே கூடி இருக்கிறோம்? பிஎஸ்ஜினா அதுக்குன்னு ஒரு தனி மரியாதை உண்டு. அதனுடைய மாணவர் நம்ம முத்தையா இல்லைங்களா, இங்கே பிஎஸ்ஜி ஸ்டூடெண்ட். அதனால் இந்த இடத்துல கூடியிருக்கிறோம். இவர் 77 புஸ்தகம் ஆச்சு. 100வது புஸ்தகத்துக்கு நான் வெளியிடுவேன், நம்ம வேலாயுதம் அவர்கள் வாங்கி கொள்ளுவார். இப்போ 77, 100 ஆகணும்னா எத்தனை புஸ்தகம் வேணும்? அவ்வளோ நாள் இருப்போம். தண்டாயுதம் உட்காந்துருப்பார். அதுக்காக சீக்கிரம் எழுதி எங்களெல்லாம் பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.